அனைவருக்கும் வணக்கம். மருத்துவ ஜோதிட ஆன்லைன் வகுப்பு ஆரம்பம். மதுரையின் மிக பழமை வாய்ந்த சுமார் 130 வருடங்களுக்கு மேலாக இயங்கி வரக்கூடிய மதுரை கல்லூரியும் மதுரையில் இயங்கி வரக்கூடிய பராசரர் ஜோதிட மையமும் இணைந்து மருத்துவ ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய மெடிக்கல் அஸ்ட்ராலஜி பேப்பருக்கான இணையவழி கல்வியாக ஆன்லைன் மூலமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு 6:30 மணியிலிருந்து 8 மணி வரை நிகழவிருக்கும் இந்த இணையவழி தொடர்பு பெற பராசரர் ஜோதிட மைய நிறுவனர் மற்றும் இயக்குனருமான டாக்டர் எம் திரு ராம்கி முருகன் அவர்களை தொடர்பு கொள்ளவும். இவருடைய அலைபேசி எண் 9245803861 என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த அரிய இணையவழி மருத்துவ ஜோதிட வகுப்பினை பிரிஸ்ட் பல்கலைக்கழகத்தில் எம்ஃபில் மருத்துவ ஜோதிடத்தில் முடித்தவருமான தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தலமரங்களும் தமிழ் மருத்துவமும் என்கிற தலைப்பிலே முனைவர் பட்டம் பெற்றவருமான தேசிய நல்லாசிரியருமான பாரம்பரிய சிறந்த சித்த மருத்துவ விருதாளருமாகிய யாம் இந்த இணைய வழி வகுப்பினை எடுக்கும் வாய்ப்பு கிட்டி இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த வகுப்பினை நான் செம்மையாக நடத்தவிருக்கிறேன். இப்பயிற்சி காலம் 5 மாத காலத்திற்குரியது. இந்த 5 மாத காலத்திற்கு பின் ஒரு சின்ன தேர்வு. அந்த தேர்வுக்கு பிறகு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மதுரை கல்லூரியின் அடையாள முத்திரையுடன் கூடிய மருத்துவ ஜோதிட சான்றிதழ் தங்களுக்கு கிடைக்கும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த பயிற்சியில் பயில விரும்பும் மாணவர்களுக்கு வயது வரம்பு என்பதே கிடையாது. எந்த வயதிலையும் நீங்கள் படிக்கலாம். எந்த வயதினரும் சேரலாம். எந்த பாலினத்தவரும் சேரலாம். இந்த மருத்துவ ஜோதிட ஆன்லைன் பயிற்சி பெறுவதற்கு ஆண் பெண் பேதமில்லாது இருவரும் சேரும் வாய்ப்பு உண்டு. இந்த பயிற்சியில் சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி, அதாவது இந்த மாத கடைசிக்குள் 31/1/2025க்குள் நீங்கள் உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறோம். மீண்டும் நீங்கள் உங்களுடைய தகவலுக்கு இந்த பராசரர் ஜோதிட மையத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குநருமான டாக்டர் திரு எம் ராம்கி முருகன் அவர்களை இந்த கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு பதிவு கிடைக்கும். அந்த அலைபேசி எண்ணை கூறுகிறேன் மறுபடியும்: 9245803861. இந்த மருத்துவ ஜோதிட பயிற்சியில் சேருங்கள். சிறந்த மருத்துவ ஜோதிட நிபுணராக மாறுவதற்கு என் ஆசிகளை கூறி இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.